ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இப்போது அந்த புதுசாக மார்க்கெட் கூட இதனுடைய அளவுகள் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஒன்பது அடியில் நான் வந்து இருபத்தி நாலு ஒயர் ஒரே கலர் எடுத்திருக்கேன், ஆரஞ்சு கலர். அதுக்கப்புறம் அது நார்மல் நாட்டு மெத்தடில் பன்னெண்டு வரிசை வர்ற மாதிரி இந்த இருபத்தி நாலு ஒயரையும் ஜாயின் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது லென்த்து இருபத்தி நாலு, இந்த அகலம் வந்து பேஸுக்கு பன்னிரெண்டு முடிச்சு இப்படி போட்டு முடித்ததுக்கப்புறம் இப்போ நார்மல் not மெத்தட்லேயே அடுத்து ஒரு அஞ்சு வருஷம் போட்டிருக்கேன். எப்படின்னா கருப்பு, இதே ஆரஞ்சு கலர், கருப்பு கருப்பு கலரோ இதெல்லாம் ரன்னிங் ஒயராக வச்சு அஞ்சு வருஷம் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கருப்பில் ஒரு வருஷம், ஆரஞ்சில் ஒரு வருஷம், அப்புறமா கருப்பில் ரெண்டு, ஆரஞ்சில் ஒன்று, இப்படி ஒரு பார்டர் மாதிரி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எப்போவுமே வந்து நம்ம நார்மல் not போட்டோடனே அதையே கிராஸ் நாட்டாக மாற்றுறதுக்கு ஃபோர் ஃபோர் நாலு நாளாக வந்து நம்ம செப்ரேட் பண்ணுவோம், பிரித்து ஒயர் ஆட் பண்ணுவோம் இல்லையா, ஜாயின் பண்ணுவோம். ஆனால் இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஆறு ஆறு ஒயரை பிரித்து நான் போட்டிருக்கேன். ஆறு முடித்து ஒரு பிளாக் கலர் ஒயர் எடுத்து ஏற்கனவே இருக்கிற அந்த ஒயருடைய அளவுக்கு லென்த்துக்கு கொஞ்சம் கம்மியாக விட்டுட்டு பாருங்க, ஆறு முடிச்சு போட்டுட்டு கட் பண்ணணும். ஆக்சுவலாக இதே அளவு நான் கட் பண்ணிட்டேன், பட் அவ்வளோ தேவையில்லை. அப்புறமா தான் கொஞ்சம் கம்மியாக விட்டுருக்கலான்னு தோணுச்சு. அது முன்னாடி உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு கால் அடி வந்து கம்மியாகவே விட்டு கட் பண்ணிவிடுங்க. நான் மேலே ஒரு மூணு வருஷம் இதே மாதிரி போடு லைனாக போட்டேன். அதனால் இப்படி ஆறு ஆறாக செப்பரேட் பண்ணினதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், நம்ம அந்த பிளாக் ஒயரை வந்து ரெண்டு ரெண்டை மட்டும் ஜாயின் பண்ணுவோம், பக்கத்தில் இருக்கிற ரெண்டையும். ஏற்கனவே நம்ம வந்து நார்மல் பேஸ்லேருந்து கிராஸ் நாட்டுக்கு போகிறதுக்கு என்ன ஸ்டெப்பு யூஸ் பண்ணுவோம் அதுதான். ஒரே ஒரு வித்தியாசம், நாலு நாலு கட்டமாக பிரிக்காமல் ஆறு ஆறு ஒயராக பிரிச்சுட்டேன், பிரிச்சிருக்கோம் இதில், அவ்வளோதான். இது போட்டு முடிச்சுட்டு அந்த பிளாக் ஒயரையெல்லாம் ஜாயின் பண்ணி முடிச்சிடணும். சுற்றிலும் பின்னி முடிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோ இப்போ இந்த ரெண்டு பிளாக்கையும் ஜாயின் பண்ண போகிறேன்.
இந்த பிளாக்லாம் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போது ஓகே, ரொம்ப ஈஸி தான் இந்த இது. அடுத்தது வந்து இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம கிராஸ் not மெத்தடுக்காக இப்போ ரெண்டு ரெண்டு ஒயரையும் ஜாயின் பண்ணி போட தொடங்கிடுவோம் இல்லையா? அது மாதிரி அந்த ஆறு ஒயரையும் ரெண்டு ரெண்டாக ஜாயின் பண்ணி பக்கத்து பக்கத்தில் இருக்கிறத ஒரு முடிச்சு போட்டுட்டு அதை அப்படியே கிராஸ் not மெத்தடில் போட்டால் ஒரு அரை முக்கோணம் மாதிரி வரும். ஏன்னா ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லா இடத்துலையும் அந்த நார்மல்லேருந்து நம்ம கிராஸ்க்கு போகும்போது அப்படி தான் வரும். மூணு கட்டம், ரெண்டு கட்டம், அப்புறம் ஒரு கட்டம் வரும். ஒரு டாட் வர்ற மாதிரி முடிச்சுட்டு அதுக்கு அவுட்லைன் மாதிரி அந்த பிளாக் பிளாக் போட்டு முடிச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கட்டம் போட்டேன்னா ரெண்டுக்கு அடுத்தது ஒன்று. இப்போ பிளாக் ஒயரில் நம்ம பார்டர் போடுறோம். இந்த இந்த ஆரஞ்சு வந்து ஒன் ஒன்றே முக்கால் அளவுக்கு கட்டு செலவாயிரும், ஒன்றரை ஒன்றே முக்கால். அதனால் ரெண்டு கட்டு எடுத்துக்கோங்க தாராளமாக பின்னுறதுக்கு. பிளாக்லேயும் ஒரு முக்கால் கட்டுக்கிட்ட செலவாயிடுச்சு. இப்போ இது ரெண்டையும் ஜாயின் ஜாயின் பண்ணி இந்த முக்கோணம் மாதிரி வருது இல்லையா, அது வரைக்கும் இந்த ஃபுல்லாக சுற்றிலும் எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி பின்னி முடிச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்களா, எல்லா இடத்துலையும் அந்த ஆறு ஆறு ஒயரை பின்னி அதுக்கு பார்டர் கொடுத்து வந்து மேலே இது வரைக்கும் கொண்டு வந்துட்டு, இந்த கூடையில் ஒரே ஒரு டிஃப்ரெண்ட் என்னென்னா, ஃபுல்லாக கிராஸ் நாட்டாக போடாமல் ஒரு லெஃப்ட் சைடு இருக்க ஒரு ஒயர் எடுத்துக்கிட்டு அதுக்கு மேலே ரைட் சைடு இருக்க மூணு ஒயரை சுற்றணும், ஒன் பை ஒன் சுற்றணும். இந்த சாக்லேட் நாட்லேயே கொஞ்சம் மூணு மூணு ஒயர் ஜாயின் பண்ணி போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் லென்த்தியாக வரும். அதுதான் நான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
மூணு ஒயரையும் சுற்றிட்டு நம்ம எப்போவுமே வந்து ஃபஸ்ட்டு கீழே இருந்து தொடங்குவோம். ஆனால் திருப்பி அந்த இன்சர்ட் பண்ணும்போது மேலே இருக்கிற இந்த லாஸ்ட் ஒயரில் எடுத்து இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்தது, அதுக்கப்புறம் அடுத்ததுன்னு நீங்கள் போடுறத பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க புரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படியே வந்து போட்டுடணும். மறுபடியும் அதான் ஒரு லெஃப்ட் சைடு ஒயர் கூட மூணு ரைட் சைடு ஒயரை ஜாயின் பண்ணுறது. டைட் பண்ணிவிட்டு போடுங்க ஒரு தடவையும், அப்போ தான் நல்லா ஃபிட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒயர் செகண்ட் ஒயர் எடுத்திருக்கேன். மறுபடியும் அதே அந்த மூணு ஒயரையும் திருப்பியும் சுற்றி கொண்டு வரணும். அப்படி சுற்றி கொண்டு வரும்போது மூணு ஒயரை சுற்றி கொண்டு வந்துட்டு இந்த கீழே இருக்க ஒயரை மேலே எடுத்துகிட்டு போயிட்டு அப்புறம் அந்த மூணு ஒயரையும் திருப்பியும் இன்சர்ட் பண்ணுவோம். அதாவது தேர்டு தேர்டு ஒயரை ஃபஸ்ட்டு, செகண்ட் ஒயரு, அப்புறம் ஃபஸ்ட் ஒயர், இது மாதிரி அந்த இடையில இடையில வந்து நம்ம சொருகி விட்டுட்டு அப்புறம் டைட் பண்ணணும். இந்த ஸ்டா சாக்லேட் நட் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கொஞ்சம் ரெண்டு ஒயரில் போடாமல் மூணு ஒயரை சுற்றி போடுறதுனால கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும். இது கொஞ்சம் அழகாக மூணு மூணு கட்டம் போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை முடிச்சுட்டேன். இப்போ வந்து என்ன பண்ணணும், இதை டைட் பண்ணிவிட்டு அந்த பிளாக் ஒயரை வந்து நம்ம வந்து பார்டராக திருப்பியும் நம்ம போட போகிறோம். சரிங்களா? நார்மலாக கிராஸ் ஒயர் கிராஸ் not போடுவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக மூணு ஸ்டிக்கி சாக்லேட் மாதிரி வரும். ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சுருக்கிற சாக்லேட் வச்சுருக்க மாதிரியே இருக்கும். இந்த கூடை வந்து ரொம்ப ஒன்றும் கஷ்டம் இல்லை, ரொம்ப ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிட்ருக்கோம். நிறைய கிராஸ் not போட்டவங்களுக்கு இது வந்து ரொம்ப ஈஸி தான். இந்த கூடையினுடைய இதுவே இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கூடையில் இருக்கிற சீக்ரெட்டை வேறு புதுசாக ஒன்றும் ஸ்பெஷலாக எதுவும் இல்லை. அதான் கிராஸ் not base வந்து நார்மல் போட்டுட்டு கிரா கிராஸ் not மெத்தடில் மேலே போட போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் நார்மல் நாட்லேயே ஒரு அஞ்சு வருஷம் போட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த இந்த ஸ்டெப்புக்கு மூவ் பண்ணிட்டோம் கிராஸ் நாட்டுக்கு ஸ்டெப்புக்கு.
நார்மலாக போடாமல் இந்த சாக்லேட் முடிச்ச போட்டு மூணு சாக்லேட் போட்டு அதுக்கு பார்டர் கட்டி ஃபினிஷ் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கூடையுடைய மேல் ஹைட் வரைக்கும் எல்லா இடத்துலையும் அதே தான் வரும். அடுத்து இந்த லெஃப்ட் சைடு மூணு இருக்கு இல்லையா, அதையும் அதே போல். இப்போ எதுக்கு செகண்ட் டைம் மறுபடியும் காட்டுறேன்னா கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ரெண்டு தடவை பார்த்தா ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக தான். இது வந்து கொஞ்சம் உள்பக்கம் அப்படியே சின்னதாக இருக்கிற மாதிரி சுருங்கி அப்புறம் வரும். கொஞ்சம் டைட்டாக போட்டாக்க அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் புதுசாக போடுறவங்களுக்கு வந்து கொஞ்சம் டைட்டாக போட முடியலன்னா ஒயர் அதிகமாக இழுக்கும், அப்புறமா கூட வந்து ரொம்ப இதுவாக இருக்கும், தளர்ந்து போன மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் புதுசாக போடுறவங்க பிகினர்ஸ் வந்து கொஞ்சம் மெதுவாகவே போடுங்க. இது சீக்கிரம் முடிஞ்சிடும். ஏன்னா மூணு மூணு சாக்லேட் போட்டு பார்டர் போட்டு மேலே கொண்டு வந்துடுறோமா, அதனால் ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லை. ஒரு சில கூடைகள் ரொம்ப லேட் ஆகும், இது வந்து ரொம்ப லேட் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஞ்சம் பெருசாகவே வந்திருக்கு இந்த கூடை, அழகாகவும் இருக்குது. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல்லாகவே கிராஸ் நாட்டில் போட்டால் அதுவும் அழகாக இருக்கும். பட் அது இவ்வளோ நாளாக பிஸ்கட்டு கிராஸ் எல்லாம் போட்டிருக்கேன்னா அது இது வந்து கொஞ்சம் வேறு மாதிரி போடுவோம் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ட்ரை பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா, பார்த்தீங்களா? இப்போ வந்து இது எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். மூணு மூணு அடுக்காக முடிச்சுட்டு முடிச்சுட்டு போடும்போது ஒரு வித்தியாசமான ஃபுல்லாக மேலே வந்து ஒரு ஒரு நாலு கட்டம் வரைக்கும் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு மறுபடியும் என்ன பண்ணேன், அந்த பிளாக் ஒயருங்களை இன்சர்ட் பண்ணிவிட்டு ஒரு நாலு வருஷம் வந்து கீழே போட்ட மாதிரியே நார்மல் not running wire வச்சு போட்டு முடித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சைடில் மட்டும் ஒரே ஒரு இது டைமண்ட் ஷேப் போட்டு கூராக முடிச்சிருக்கேன் ஃபினிஷிங்கு.
அது முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நார்மல் நட்டு சுற்று சுத்து ஒயர் வச்சு ரன்னிங் ஒயர் வச்சு போடுற மாதிரி ரெண்டு பக்கமும் போட்டுட்டு அதுக்கப்புறம் பிளாக் கலர்லேயே வந்து ஒரு கைப்பிடி போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பிளாக்கில் மூணு ஒயர் வச்சு நல்லா ஹைட்டாக பெருசாக வந்திருக்கு இந்த கூடை. வித்தியாசமாக இந்த சைடில் ரெண்டு இது மட்டும் டைமண்ட் மாதிரி முடித்ததுனால வந்து அது ஒரு இந்த துளசி செடி வைக்கிற இது தொட்டி கீழே இருக்கிற டிசைன் மாதிரி வந்துருச்சு அழகாக. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you thank you for வாட்சிங். Have a nice day friends. உங்கள் அன்புக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.